வாரா நீ வாரா, போகும் இடம் வெகு தூரமில்லை நீ வாரா, போகும் இடம் வெகு தூரமில்லை நீ வாரான். ஆகா மாருதம் வீசுவதானே ஆனந்தம் பொங்குதே மனதினிலே. ஆகா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதினிலே. இதழிலும் ஆனந்தம் அடைந்தே இயற்கை கலந்துயிர் விண்ணை காண்பாய் அன்பே வாராய். அமைதி நிலவுதே காந்தம் கவருதே, ஓ அமைதி நிலவுதே காந்தம் கவருதே, அழிவில்லா மௌன நிலை கூறுதே, முடிவில்லா மோக நிலையை நீ மலை முடிவிலே காணுவாய் வாரான். ஈடில்லா அழகின் சிகரம் மீதிலே கண்டு இன்பமே கொள்வோ, இன்பமும் அடைந்தே இகம் மறந்தேனே உலகம் காணுவாய் அங்கே வாராய் நீ வாராய். போகும் இடம் வெகு தூரமில்லை நீ வாரா. மந்திரிகுமார் சார் அருமையான பாட்டு.
ம்.
கேட்டிருக்கீங்களா சார்?
கேட்டிருக்கேன் நிறைய.
நல்லா இருக்கா? வருதா சார்?
அருமை அருமை அருமை. இப்ப இந்த பாட்டெல்லாம் ரசிக்கிறதுக்கு இப்ப ஆள் இருக்காங்களா?
சார் இருக்கு சார், இருக்கு சார்.
ஆ.
வாயா உள்ள வாயா. சிந்தனை செய்மனமே பாடியா, சிந்தனை செய்மனமே பாடு.
ஆ.
அது பாடினாங்க
இப்படி ரசிகர்கள் வந்து எந்த ஏரியாவில் அதிகமா இருக்காங்க?
சார். இல்லை சார், இசைன்னு போனால் சார் நான் 40 வயசு தானே, 50 வயசுக்கு மேலே போனவங்களாம் இந்த மாதிரி பக்தி இதைத்தான் பழைய பாட்டு.
ஆ. ஆ. பாட்டு இது வந்து நம்ம என்னைக்கும் மறக்க முடியாத பாடல். ஆ.
ஏய் என்ன உன்னை யார் பாட சொன்ன?
ம்.
உன்னை பாட சொன்ன, நீ ஏன் பாடி கேட்டு எடுத்துக்கிட்டு அவன் வேற பாட்டு பாடுறேன். என்னமோ ஒரு பாட்டு காதல் பாட்டு. கருணாகரன் வர சொல்லு, கருணாகரன் இந்த ஆலயமணியில கல்லெல்லாம் மாணிக்க கல்லாத பாடுங்க. அருமையான பாட்டு சார், கல்லெல்லாம் மாணிக்க கல்லாமனு வரும்.
அருமை அருமை அருமை.
அருமையான பாட்டு. அப்படி ஆளு நிறைய
பழைய பாடல்களை ரசிக்கக்கூடிய இளைஞர்களை இங்க பார்த்தேன் அப்படிங்கிற இடம் இந்த இடம் எங்களுக்கு இருக்காங்க.
ஒரு சில இடத்துல இருக்கா சார். ஒரு சில அன்னை பழைய பாடல் உங்களுக்கு பழசு தானே, அப்படி பிரிச்சு மேரி அப்படி பாடுறேனே.
ஆ.
புது பாடல் இருக்கு, ஆனா இப்போ உள்ள காலங்களுக்கு புது பாட்டை விரும்புறாங்க எல்லாரும் விரும்ப, யாரும் தப்பா சொல்லல.
ஆ. ம். ம்.
ஆனா புது பாட்டுல நான் இப்ப நீங்க ஒரு பழைய பாட்டு சொன்னீங்க, ஆசை அலைபோல படிச்சிய, அது 60 வருஷத்து பாட்டு, தை பிறந்தா வழி பிறக்கும், SSR பாட்டு.
ம். ம். ம்.
இப்போ உள்ள இப்போ இதுல படையப்பால எடுத்துங்க, ரஜினி பாட்டாரு.
ம்.
இப்போ படையப்பா பாட்டுக்கு எடுக்குதா இந்த பாட்டு எடுக்குமா?
ம்.
இந்த பாட்டை பாடுங்க நாலு பேர் நிற்பான்.
ஆமா.
கண்டிப்பா.
அதெல்லாம் ஆசை அளவில் எப்படி பாட்டு தெரியுமா?
ம்.
அதில் ஒரு கம்மி எடுப்பார் சார், அருமையாக இருக்கு சார்.
ம்.
ஆ ஆத்தையே அலை போலேன் நாம் எல்லாம் அதன் மேலே ஓடம் போல நாடிடுவோமே வாழ்நாளிலே. பருவம் என்னும் காட்டிலே பறக்கும் காதல் தேரிலே ஆணும் பெண்ணும் மகிழ்வார் சுகம் பெறுவார் அதிசயம் காண்பான். நாளை உலகின் பாதையை இன்றே யார் காணுவார். சூறைக்காற்று மோதினான் தோணி ஓட்டம் மேவுமா. சூறைக்காற்று மோதினான் தோணி ஓட்டம் மேவுமே. வாழ்வி துன்பம் வரவு சுகம் செலவு இருப்பது கனவு. காலம் வகுக்கும் கணக்கை இங்கே யார் காணுவான். ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போல ஆடிடுவோமே வாழ்நாளிலே. ஆ அருமையான பாட்டு. கேட்டிருக்கீங்களா சார்?
கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன், நிறைய கேட்டிருக்கேன்.
அட்டகாசன பாட்டு சார். சூப்பர். இதெல்லாம் பாட்டு காசு கொடுப்பாங்க சார், கைக்கு வர்றது.
ம். ஆ. அப்புறம் ஐயா இன்னொரு பாட்டு, பழைய பாட்டு, அது இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுவாங்கல்ல,
எஸ் சார். சக்கரவர்த்தி திருமகளா?
மொதல் அடி வர சக்கரை திருமலா மாமா மாப்பிள்ளை.
சக்கரவர்த்தி சீர்மையில் குரு. அது இது நீயே உனக்கு நிகரான.
நீங்க
நீயே உனக்கு என்றும் நிகரானவள். அந்தி நிழல் போல் குழல் வளர்த்த தாயாகி வந்தவர் நீயே உனக்கு என்றும் நிகரானவள். வாய் வேதம் கை வேதம் விழி அன்பு மொழி கருணை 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 வாய் வேதம் கை வேதம் விழி அன்பு மொழி கருணை வடிவான முதலெத்த இறைவா நீயே உனக்கு என்றும் நிகரானவன். ஆ
எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அந்த பாட்டு.
அருமையான பாட்டு. சதி சொன்னா நான் பாடுவேன் சார்.
ஆ, ஆ.
சதி சொல்லணும். அவர் பின்னாடி எம்ஆர் ராதா சதி சொன்னார். அது சொல்லுவேன் யார் சார் இடத்துல?
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அன்னைக்கு ராமநாதேஸ்வரர் ராஜா கேட்டார் இந்த பாட்டை படித்தேன்.
ம்.
சதி சொல்லாட்டால் நீ சதி சொல்ல வச்சு கொடுப்பியா அப்படின்னாரு.
ஆமா.
நல்லா பாடுறப்பா, அருமையா பாடுற, ரொம்ப அருமையா இருக்கணும்.
ஆ, ஆ.
மாமா மாம் குமுதத்துல மாமா மாம் அது சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுண்டலி ஒருத்தி மயிலாக வந்தாள எத்தாக பேசி எதம் மனசு தொட்டால அஞ்சாத சிங்கம் போல வீரம் உள்ளவனான் யானை வந்தாலும் பந்தாடி ஜெயிக்க வல்லவனன். ஆ ஓ அப்படிலாம் எப்படியோ பாட்டு அருமையான இது.
ம். கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அது.
அன்னைக்கு சார் சித்தாடை கட்டியும் பாட சொன்னாங்க, 2 தடவை படித்தேன்.
ஆ, ஆ.
கலைஞர் இதுல சார், கலைஞர் டிவியில் ஓடி வருகிறார் உதய சூரியன் உள்ளமெல்லாம் இன்பம் இன்பம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன் ஓடி வருகிறான் உதய சூரியன்.
ஆமா. ஆமா.
அது நல்லா இருக்கு சார் கேட்க.
ஆ, ரொம்ப கேட்கறதுக்கு இனிமையா இருக்கும்.
அது நல்லா பாடுவேன் சார். அதுக்கெல்லாம் வாசிப்பு கொண்டாந்துரு. அந்த பாட்டு வேணா வாசிப்பு கொண்டாந்து 17,000 கட்டினா தான் வாசிப்பு இருந்தால் தான் நல்லா வரும்.
ஆ, ஆ. பாட முடியும். ஆ.
அப்புறம் கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே நங்கு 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 நடிக்கணும் சார்.
ஆ.
தாளா
அப்ப எனக்கு ஒரு சிலர் பாடும்போது, ஆனா அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரியான்னு எனக்கு தெரியல. ஒரு சில இந்த பாடல்கள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு வருதுல்ல, விழுதுல, அது மாதிரி அந்த வார்த்தைகளுமே தெளிவா நறுக்கு நறுக்குன்னு விழுது இல்லையா?
நங்கு நங்குன்னு விழுகும் உங்களுக்கு.
ஆனா ஒரு சிலர் சொல்லுவாங்க, அப்படி பாடினா அது ஒரு மாதிரியா மெல்ற மாதிரி இருக்கும், பாட முடியாது, நீங்க வந்து அப்படி அப்படியே மேலோட்டமா அப்படியே பாடணும்னு சொல்றாங்களே, அது ஆ, ஆ, ம்.
மேலோட்டம்லாம் எடுபடாது சார், எடுபடணும் சார். மேலோட்டமா பாடுற பாட்டுலாம் இருக்கு. அதாவது சார், துள்ளாத மனமும் துள்ளும் சொல்லாத கவிதைகள், இதுல மேலோட்டம் பேச வாய்ஸ்.
இது அப்படியே அப்படியே போகலாம். அப்படியே ஒரு சில பாடல்கள்னு இருக்குன்னு
அதே மாதிரி சலாம் பாபு சலாம் பாபு என்ன பாருங்க, தங்கக்கு என்னால காச அள்ளி வீசுங்க, சலாம் பாபு ஹோய் சலாம், அதெல்லாம் ஒரு பேஸ் வாய்ஸ்ல.
அதுதான் அப்படியே போகும்.
மாசிலா உண்மை காதலி. அது ஏற முடியாது, இறங்க வரா சார்.
ஆ.
ஒரே பார்த்துருப்பிய, ஒரே பேசத்தான் வரும்.
ஆமா. ம்.
அது மதுரை விட நாடகம், நாடகம் எல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் வெளியிலே, ஆடும் வெளியிலே கீதம் பாடும் மொழியிலே, நாடகம் எல்லாம் கண்டேன் உங்கள் நாடும் வெளி. அது ஒரு எம்எல் வசந்தகுமார் சார், கடல் சார், எம்எல் வசந்தகுமார் இந்த பாட்டு படிச்சது.
ம். இந்த என்ன பாட்டு இருக்கு பாருங்க, அன்னையை போல் ஒரு, அதை கொஞ்சம் பாடுங்க.
அன்னையை போல் ஒரு தெய்வம் உண்டு.
அதுக்கு முன்னாடியே ஒரு விருத்தம் ஒண்ணு இருக்குல்ல, அந்த பாட்டுலாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு.
ஆமா, அது உத்தமபுத்திரன்லாம், உத்தமபுத்திரன் இந்த பழைய காத்தரவரில் காத்தவர வாக்கலாபமயிலே ஓடி நீ வாக்கலாபமயிலே வந்தேன் கனிய முதம் தந்தேன் மகிழ்ந்திடவே வா, வந்தேன் கனிய முதம் தந்தேன் மகிழ்ந்திடவே வாக்கலாபமயிலேன்.
ம்.
வாழ்நாளில் இனி நான் வளம் பெறவே, வாழ்நாளில் இனி நான் வளம் பெறவே, பண்ணத்தமிழ் கவியே கண்டுகொள்ள விளையாடவா கண்ணே வா கலாபமயிலே. இதெல்லாம் சார் கச்சேரியில் பாடணும் 4 நாள் கொஞ்சம் சொல்லிடுவாங்க.
ம்.
ஏன்னா இந்த பாட்டு வேணுங்கன்னா குரலை கொடுத்து அந்த பாட்டை எடுத்துருவேன்.
ம். ம்.
டக்கு டக்கு டக்குன்னு இதில் 270 பாட்டு வச்சுருக்கேன். டக்கு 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 என்ன பாட்டு கேட்கணும், இது என்ன ஏஎம் ராஜா வேணுமாலும் படிச்சிடுவேன், இது ஜிக்கி வேணாலும் படிச்சிடலாம், ஜிக்கி ஏஎம் ராஜா ஜிக்கினாலும் அதான் ரிலீஸாக வச்சுருக்கேன் சார்.
ம். ம்.
அந்த பாட்டு அதில் லேடிஸ் பாட்டு மாதிரி பிட்டு வச்சுருக்கோம்.
ம்.
கீழே வந்தால் போட்டு காமிக்கலாம் உங்களுக்கு. அதில் அந்த பாட்டு வந்துடும்.
ம்.
அந்த அம்மா பாடுறது நான் பாடுறது
ம். சரிங்க, ரொம்ப நிறையா பேசியிருக்கிறோம், நிறையா பாடி இருக்கிறோம்.
இருக்கட்டும். ரொம்ப சந்தோஷம். அது உங்களை சந்திச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். தவறு இருந்தால் மன்னிக்கணும்.
இல்லைங்கய்யா, ஐயா நீங்க பெரிய வார்த்தை தான் சொல்றீங்க.
ஏன்னா ஒரு எதா இருந்தாலும் சார் நான் பார்த்து தான் பாடுவேன். ஏன்னா அப்போ தான் ரீல்ஸ் சரியாக வரும்.
ம். ம். ம்.
பார்க்காம பாட நான் நீங்கள் கேட்ட பாட்டெலாம் மிக தத்துவமான பாட்டு, அறிவான பாட்டு. ஏன்னா பழைய காலங்கள் பாட்டு, இது மக்கள் மத்தியில் இடம் பெற்ற பாட்டு என்ன, அதனால ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்கும் ஒரு சில, மன்னிக்கணும் அப்படி இருந்தா அப்படின்னு சார் மன்னிச்சுங்க.
ம். ஆ இருக்கு.
ஏன்னா பார்க்காம பாட நீங்கள் ஒத்துக்கலாம் சார்.
ஆ, அதான்
பார்க்காம பாட திடீர்னு உங்க தவறுகள் வரும்.
அது வரும்.
பார்த்து பாடினா கரெக்டாக படிச்சிடலாம், கரெக்டாக வரும்.
ஆ, ம். சொல்லுங்க, என்னென்ன விருதுகள் வாங்கியிருக்கீங்க சொல்லுங்க.
ஆமாம், அந்த தமிழ்ச்சங்கம் வருது, கம்பன் கழகம் வருது, முத்தமிழ் மன்றம் வருது,
ம். ம். ம்.
விவேகானந்தர் விவேகானந்தர் வருது.
ம். ம்.
அப்புறம் வந்து தனிப்பட்ட கோயில்களில் கொடுப்பாங்க விருது. அது நிறைய அளவு இல்லாமல் வருங்க.
ம். ஓ.
என்னை பாராட்டி பல சான்றிதழ் கொடுத்து அந்த வெளியே தொங்குது பாருங்க, அது அந்த கேட்டிருப்பாங்க, அதில் கேட்டிருப்பாங்க, அதில் சான்றிதழெல்லாம் கொடுத்துருப்பேன்.
ம். ம்.
நிறைய விருதுகள்
இப்போ நீங்க வந்து ஒரு கலைஞருங்கிறதுக்கு உறுப்பினர் பதிவு எதுவும் வச்சிருக்கீங்களா?
பதிவு வச்சிருக்கேன்
எங்க எங்க எந்த சங்கத்துல?
இல்லை சார், இந்த இசைத்துறை இருக்குல்ல சார், இசைத்துறை அதில் பதிவு வச்சுருக்கேன் சார்.
ம் ம் ம்.
எனக்கு மாதம் மாதம் ரூபா வரும் சார். மாதம் மாதம் ரூபா வரும்.
அதாவது அந்த ரிட்டையர்மெண்ட் பணம் மாதிரி வருமே, ஓய்வூதியம், அது வருது.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ வருது இப்போ?
4000 ரூபா சார். 4000 ரூபா வரும்.
4000 ரூபா.
4000 ரூபா.
அதாவது கலை பண்பாட்டுத்துறை இருந்து வருதா?
கலைப்பண்பாடு கவர்மெண்ட் சார். கலைப்பண்பாடு துறையிலேருந்து என்னை அனுப்பிச்சாங்க.
ம்
இந்த ஆள் நல்லா பாடுறவங்க. அதுவும் போக சார், அம்மா முதல்வராக இருக்கல, அம்மாவுக்கு ஒரு பாட்டு எழுதி எப்படினாலும் அம்மா கையில் போயிடணும், அம்மா பாப்பைக்கு போயிடணும்.
ம் ம்
நானும் 4-5 வருஷம் எழுதி போட்டேன் சார்.
ம்
கிட்ட உள்ளவங்க அனுப்பவே இல்லை சார்.
ம்
அடுப்பு வந்து நேரடி அம்மா பேருக்கு வந்தாலும் சரி என்ன அடிச்சா நம்மளை கூப்பிட்டு சத்தம் போடாங்கன்னு அம்மாவுக்கு அனுப்பிச்சு அது எப்படி அம்மாட்ட போச்சு.
ம்
இந்த ஆளை எத்தனை நாள் வர சொல்லல, ஏன் வர சொல்லல?
ம்
ஜெயா டிவியை கூப்பிடியா? ஜெயா டிவியை கூப்பிட்டு என்னை ராம்நாடில் வச்சு பஸ் ஸ்டாண்டில் பேட்டி எடுத்தார் சார்.
ம்
பேட்டி எடுத்து அந்த நான் மாந்தோப்பில் ஜெயா டிவியில் பெரிய வண்டி வந்துருச்சு சார்.
ம் ம்.
அது திறந்தேன் சார். சினிமா துறையில் என்னென்ன இருக்கோ அந்தந்த அவ்வளவு சுச்ச மாட்டேன் அப்படின்னு.
உள்ள அது அத்தனையும் இருக்கும்.
அதில் என்னையும் அந்த பொண்ணையும் பாட சொல்லி எடுத்தாங்க.
ஆ
அந்த பாட்டு அம்மாவுக்கு போயிடுச்சு. அம்மா அப்போ உங்களை இந்த மாதிரி அம்மா விருதுக்கு அம்மா எம் எஸ் விஸ்வநாதனை பாராட்டி ஒரு விருது கொடுக்குறாங்க, அதில் நீங்கள் கலந்துக்கங்கன்னு எனக்கு 2000 ரூபா அனுப்பிச்சு பஸ் பாஸ் கொடுத்து 403 சீட், நான் 403 நம்பர் சீட்டு அட்மிஷன் அந்த அம்மா இருக்கிற ரூமில் 403 சீட்டு ரூம் போட்டு என்னை வர சொன்னாங்க.
ஆ
அப்போ அம்மாவுக்கு ஒரு பாட்டு எழுதினேன். தமிழகம் போட்டும் தலைவி என்போம், தமிழகம் போட்டும் தலைவி என்போம், தன்னிகர் இல்லா தலைவி என்போம், அண்ணா திமுகவின் செயலர் என்போம், இவர்தான் தமிழக முதல்வர் என்போம், இவர்தான் தமிழக முதல்வர் என்போம். ஏழை எளிய மக்களுக்கு இலவச திட்டங்களை வழங்கியவன், படித்த மாணவ மாணவிக்கு பல கோடி ரூபாய் உதவியவர், பல கோடி ரூபாய் உதவியவன். தமிழக சங்கை முழங்கிடுவோம், நாம் முதல்வரின் பின்வழி சென்றிடுவோம், காவிரி தந்த கலை செல்வியை காலம் முழுவதும் வணங்கிடுவோம், காலம் முழுவதும் வணங்கி. எப்படி அந்த மாதிரி போயிடுச்சு சார்.
ம்
அந்த ஆளை கொண்டு போய் அப்படின்னு போயிடுச்சு. அந்த ஆளை கொண்டு வா அப்படின்னு போய் கும்பிட்டேன்.
ம்
அந்த அம்மா நிற்கிது அப்படி சார் மைக்கு கொடுக்குறாங்க சார், கொண்டு சொல்லி டமார்னு கேட்குது சார்.
ம்
அந்த அம்மா நிற்கிது சார். கிட்டத்தட்ட 500 அடிக்கு அந்த கலையரங்கத்தை இது சார், கலைவாணர் கலையரங்கம் சார், சென்னையில் இருக்கு சார்.
ம் ம் ம்
இந்த பாட்டு யாரு? நம்ம நான் தான் மேடம். சும்மா போயல, நான் தான் மேடம்.
ம்.
நல்லா அருமையாக இருக்க பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு அவருக்கு என்ன வேணுமோ செஞ்சு விட்டு. பன்னீர்செல்வம் என்ன வேணும் உனக்கு? குவாலிட்டி போல பார்த்தேன், இப்போ பென்ஷன் அம்மா அதில் எனக்கு வயசு 60 தாண்டிடுச்சு. அகவை முது போட்டாலும் சரி, தமிழ் கலைஞர்னால பாவலர் தான் இந்த பாட்டு பாவலர் தானே. போய் வந்து விசாரிச்சு சார். மறு மாதம் 10,000 வந்துச்சு சார்.
ம்.
3 மாதம் பண்ணி அதுலேருந்து தொடர்ச்சியாக வந்து அந்த பாட்டை நீ இந்த பாட்டை ஸ்டேடியத்தில் பாடுன்ட்டாங்க சார். எக்மோர் பக்கத்த ஒரு ஸ்டேடியம் இருக்குது சார். அதில் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் வேணாப்பா சார்.
ம்.
அதில் அந்த ஆள் துரைமுருகன் ஒரு ஆள் என்னை அப்பா நேற்றுக்கு அம்மா சொன்ன டிக்கெட் நீ தானே ஒரு பிஏ கேட்டார். நான் தான் ஸ்டேடியத்துக்கு வந்து 11 மணிக்கு நான் போனேன் சார். 11 மணிக்கு தபையில் வாங்க கீபோர்டு எல்லாம் ரெடியாக இருக்குது சார்.
ம்.
ஒரு மேனேஜர் பெரிய ஆள் வந்தார். இவர் தான் நேற்று படித்தவரா, என்ன பண்ணார் பாட சொல்லுவாங்க. படித்த தாளம் நல்லா பாடாங்க. அது சார் இந்த உருத்தாய் மக்களில் ஒரு தாய் அந்த மெட்டு பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க சார்.
அந்த மட்டும் தானே. ம்.
அப்போவே உனக்கு உனக்கு நீ அம்மா பார்க்கணும், உனக்கு ஆர்டர் ஆயிரும் போயான்ட்டு அப்போவே ஆர்டர் ஆயிடுச்சு.
ம்.
இந்த இதில் எல்லாம் இருக்குது, இதில் அவ்வளோ இருக்குது. எல்லாம் பகவான் கொடுத்த வரப்பு சார், பகவான் கொடுத்த வரப்பு.
அவ்வளோதான், அவ்வளோ. சரி, முடிச்சுக்கிறோம்.
சரிங்க சார்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
சரிங்க சரிங்க
இப்போ நேரம் போனதே தெரில. நான் கூட ஏதோ நிறையா கேட்டு தெரிஞ்சுக்கிறணும்லாம் நினைச்சேன். பட் என்னை கேட்க கூட விடலை. உங்கள் பாடல் என்னை வந்து அதெல்லாம் மறக்கடிச்சிருச்சு. அதனால இன்னும் நம்ம பாடுறதுனா பாடிக்கிட்டே இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். மிக நீண்ட பதிவாக இருக்கும். இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம்.
சரி
எவ்வளோ நேரம் கேட்டாலும் இந்த பதிவை கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், உங்களுடைய ஃபோன் நம்பர் இதில் நான் பதிவு பண்ணிடுறேன்.
சரிங்க சார்.
உங்களுடைய பாடலை பார்த்துட்டு நிகழ்ச்சியை கூப்பிடுறவங்க கண்டிப்பாக நிறையா பேர் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க
எங்களுக்காக இந்த நேரத்தை ஒதுக்கி தந்து நேர்காணல் தந்தமைக்கு Mayakulam Madhavan யூடியூப் சேனல் சார்பாக நன்றி.
சார். எங்களுக்காக நீங்கள் மோனாமலை இதுக்காக வந்து என்னை பேட்டி எடுத்து நான் தான் சார் உங்களுக்கு நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க.
ஆமாம்.